கேள்வி தான் எல்லாரும் இந்த நான் இப்போ கேட்ட கேள்விக்கு எல்லாத்துக்கும் இதுதான் பதில்.
ஆமாம், அந்த ராசிக்கு ஏன் சொல்கிறதில்ல, ராசி ஏன் சொல்ல மாட்டேங்குன்னு கேட்குறாங்க இல்லைங்களா?
ஆமாம், இவ்வளோ கொஷினுக்கு நீங்கள் இதுதான் பதில். அதுதான் கடைசியாக கேட்குறேன்னு ஏன்னா என்னை வச்சே கேட்டுருவோம்.
ஆமாம், ஆ அது உண்மையானது இல்லைங்கிறது தான்.
ம்
உங்களுடைய ராசி உண்மையானது இல்லைங்கிறனால தான் நான் அந்த ராசி எடுக்கிறது இல்லை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அஸ்ட்ராலஜினுடைய இந்த அடிப்படையான கணித முறைகள் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பூமி மையமாக இருக்குது, நம்மளை சுற்றி கிரகங்கள் வருதுங்கிறது தான் இதனுடைய பேஸ். அதனால தான் இங்கே ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சூரியன் சுற்றி வர்றதாக நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டே வரோம். ஆனால் சயின்ஸ் வந்து உங்களுக்கு பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகு சூரியன் தான் மையமாக இருக்குது, பூமி தான் சூரியனை சுற்றி வருது அப்படிங்கிறது தான் இங்கே அடிப்படையாக பண்ணியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த சூரியனை சுற்றி வர்றதுக்கு பூமி ஒரு ஆண்டு காலம் எடுத்துக்க, அதுதான் அந்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு ஆறு மணி நேரங்கிறது கண கணக்காக இருக்குது. அப்போ அந்த பூமி ஒரு ராசியை கடக்கிறதுக்கு ஒரு மாதம் எடுத்துக்கும். ஏன்னா அதனுடைய சுற்றுப்பாதையில் போகுது இல்லைங்களா?
ஆமாம், பன்னெண்டு மாதம் தான் பிரிக்கும்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒரு மாதம்.
பிரிக்கும்போது அந்த ஒவ்வொரு ராசியும் பிரிக்கப்படுது. அப்படி பிரிக்கப்படும் போது ஒரு ராசியை கடக்க பூமிக்கு ஒரு மாத காலம் ஆகிடும். இப்போ பூமியினுடைய துணைக்கோளாக சந்திரன் இருக்குது. சந்திரன் தனிக்கோள் இல்லை சயின்ஸ் படி. ஆனால் இங்கே ஜோதிடத்தில் சந்திரனை தனிக்கோளாக பாவிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், இந்த பூமி இந்த சூரியனுடைய சுற்றுப்பாதையில் ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி நகருது. இந்த டிகிரியை நான் என்ன சொல்கிறாங்க அஸ்ட்ராலஜி எப்படி பண்ணுறாங்கன்னா, நான் பூமி நகர்றதுக்கு பதிலாக சூரியன் சுற்றி வருதுங்கிறாங்க. சூரியன் ஒரு டிகிரி நகருதுங்கிறாங்க. என்ன செய்கிறீங்க? நான் இங்கிட்ட ஒரு டிகிரி நகர்றேன், நீங்கள் நகர்ந்ததை நான் சொல்கிறேன், புரியுங்களா?
ம் ஆ ரைட், புரியுது புரியுது.
அப்போ அந்த சூரியன் போகிற ராசியெல்லாம் வந்து ஒவ்வொரு மாதமாக பிரிக்கப்பட்டிருக்கு. மேசத்தில் சூரியன் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் சூரியன் இருந்தால் வைகாசி மாதம். ஆனால் மேசத்தில் சூரியன் இருக்குன்னா பூமி துலாமில் இருக்கும். துலாமில் இருக்கிற பூமிக்கு மையத்தில் இருக்கிற சூரியனை மேசத்தில் கொண்டு போய் நிறுத்திடுறோம். அஸ்ட்ராலஜியில் இது பண்ணுறோம். ஆனால் இந்த சந்திரனுடைய கணக்கு மட்டும் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கிற இடைவெளி வந்து கிட்டத்தட்ட ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு கோடி கிலோமீட்டர்ஸ் இருக்குது, ரெண்டுக்குமான இடைவெளி. ஆனால் சந்திரனுக்கும் பூமிக்குமான இடைவெளி அதிகபட்சமே நாலு லட்சம் கிலோமீட்டர்ஸ், குறைந்தபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர்ஸ்.
நாலு லட்சம் தான். ஆமாம்
இந்த இடைவெளியில் தான் பூமியும் சந்திரனும் இருக்குது. அப்போ பதினஞ்சு கோடி கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய சூரியனுக்கும் நாலு லட்சம் கிலோமீட்டரில் இருக்கிற சந்திரனுக்கும் இப்போ இந்த ஒரு டிகிரி நகரக்கூடிய அந்த பூமி, இந்த சந்திரன் எப்படி இந்த பூமியை விட்டு உங்களுக்கு தள்ளி போக முடியும்?
ஆமாம், பூமியை தான் சுற்றி வந்துட்டுருக்கு சந்திரன்.
ஆமாம்
பூமி நகரும் போது அது கூடவே அந்த சந்திரனும் நகர்ந்துடுது.
ஆமாம். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இப்போ நீங்கள் உங்களுடைய ஊர் இப்போ ஒரு மருவத்தூர்னே வச்சுங்களேன், மருவத்தூரில் இருக்கீங்க.
நீங்கள் பூமி மருவத்தூரில் இருக்கீங்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த மருவத்தூரை சுற்றி ஒரு வட்டம் அடிக்கிறேன். வட்டம் அடித்து நான் என்ன சொல்கிறேன்னா, டோட்டல் இந்தியாவே நான் சுற்றி வந்துட்டேன்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அது மாதிரியாக இந்த நிலை இருக்குது. அப்போ இது தவறு. இந்த சந்திரன் ஏன்னா ஒரு நாளைக்கு பதிமூணு டிகிரி நகர்றதை அங்கே அஸ்ட்ராலஜியில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு நட்சத்திர பகுதி, இப்போ இந்த பன்னெண்டு ராசி பிரிக்கப்பட்டிருக்கு இல்லைங்களா, இது இருபத்தேழு நட்சத்திர பாதையாக வகுக்கப்பட்டிருக்கு. இந்த இருபத்தேழு நட்சத்திர பாதையில் ஒரு நாளைக்கு சந்திரன் ஒரு நட்சத்திர பாதையை கடக்குதுங்கிறாங்க. பதிமூணு புள்ளி இருபது டிகிரி ஒரு நட்சத்திர பாதை. இந்த நட்சத்திர பாதையை சந்திரன் ஒரு நாள் நடந்துரு நகர்ந்துருங்கிறாங்க. எப்படி போக முடியும்? யோசனை பண்ணி பாருங்கள். ஒரு மாதத்தில் பன்னிரெண்டு ராசியும் சந்திரன் சுற்றி வந்துடுறதாக ஜோதிடத்தில் பயன்படுத்தணும். இது தவறுங்கிறது எனக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் புரிஞ்சது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு மிக முக்கியமான விஷயம். இந்த சந்திரனுடைய நிலையை சரியாக எடுத்தால்தான் உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், தசாபுத்திங்கிற அது எதிர்காலத்தை சொல்லக்கூடிய தசாபுத்திங்கிற சந்திரனுடைய அடிப்படையில் எடுக்கப்படுது. இப்போ தவறான ஒரு சந்திரனை எடுத்துக்கிட்டு ஒரு ராசியை எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பலன் சொல்லிட்டு தான் எப்படி ஆகும்? அதனால தான் என்ன ஜோதிடர்கள் என்ன பண்ணாங்க, பரிகாரத்தை எடுக்கிறாங்க. இதற்கு முன்பாக உள்ள காலங்களில் டெக்னாலஜியினுடைய வளர்ச்சி இல்லாதனால இந்த விஷயங்களெல்லாம் எடுக்க முடியாமல் இருந்தது. ஸோ இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் இந்த சந்திரன் ஒரு நிலையை மட்டும் நம்ம மாற்றி அமைச்சோன்னா உங்களுக்கு சரியான பலன்களை கொண்டு வந்து சேர்க்கலாம். அப்போ அந்த உங்களுக்கு சொல்லப்படுகின்ற ராசி தவறு அப்படிங்கிறனால தான் நான் ராசிக்கே பலன் எடுக்கிறதில்ல, லக்னத்துக்கு மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா லக்னத்து அது மாறாது.
லக்கணன்றது மாறப்போகிறது இல்லை,
இந்த லக்னங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ தன்னைத்தானே பூமி சுற்றிக்குது இல்லைங்களா, இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு சுற்று தன்னைத்தானே சுற்றிக்குது. அப்படி சுற்றிக்கும் போது ஒரு லக்னத்தை கடக்கிறதுக்கு இரண்டு மணி நேரம் தான். ஒரு நட்சத்திர பகுதி அது கடக்கிறதுக்கு ஐம்பத்தி மூணு நிமிடம் தான். அப்போ வந்து என்ன, உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய உங்களை பற்றியான குணாதிசயங்களை மிக துல்லியமாக எடுக்க முடியும். நிறைய டிவிஷன் இருக்குது. கேபி சிஸ்டம் போனோன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஐம்பத்தி ஒரு நட்சத்திர பகுதி எண்பத்தி ஒரு பார்ட்டாக பிரிக்கப்படுது. ஐம்பத்தி மூணு நிமிடம் எண்பத்தோரு பார்ட்டாக பிரிக்கப்படும். எண்பத்தோரு பார்ட்டில் எந்த பார்ட்டில் நீங்கள் இருக்கீங்க, எங்கே தொடங்குது உங்களுக்கு, இன்னும் அக்யூரேட்டாக.
இன்னும் அக்யூரேட்டாக சொல்லலாம்.
அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் பிறந்தவங்கள ஒரு நிமிஷத்தில் பிறந்தவங்க வித்தியாசத்தை எடுக்கலாம். இப்போ ட்வின்ஸ் பிறக்கிறாங்கன்னு வச்சுங்க, ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஒரு நிமிடம் தான் இடைவெளினா ரெண்டு பேரும் டிஃபெண்ட் பண்ணி பார்க்க முடியும் நம்மளால். பழைய முறையில் இருக்குது.
அதுலேயும் கேரக்டர் மாறத்துக்கு சான்சஸ் இருக்குது.
ஆமாம் ஆமாம், கேரக்டர் மாறும்.
ஆனால் லக்கணம் ஒன்று தான் இருக்கும்.
லக்னம் ஒன்று தான். லக்னத்தினுடைய ஆரம்ப புள்ளி இருக்கு இல்லைங்களா, சேஞ்ச் ஆகும். அப்போது ஒரு நிமிடத்தில் பிறக்கிறவங்களுடைய சேஞ்சிங் எப்படி இருக்குது, எந்த இவருடைய குணத்துக்கும் அவருடைய குணத்துக்கும் வித்தியாசம் என்ன இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் ஐடென்டி பண்ண முடியும். ஆனால் பழைய முறையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு நட்சத்திரத்தை நாலு பகுதியாக தான் பிரிக்கிறாங்க. அதாவது ஐம்பத்தி மூணு நிமிடத்தை நாலாக தான் பிரிக்கிறாங்க. அப்போது ஒரு ஆண் காலம் பெண் காலங்கிறது அங்கே பதினைந்து நிமிடமாக அல்லது பதிமூணு பதினாலு நிமிடமாக குறிக்கப்படுது. பழைய முறையில் அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஒரு டைம் கொடுத்தீங்கன்னாக்க இது ஆண் காலம், இது பெண் காலம், பெண் காலத்தில் ஆண் பிறக்காது, ஆண் காலத்தில் பெண் பிறக்காதுன்னு சொல்லி அவங்களாவே டயத்தை வந்து ரெட்டிஃபை பண்ணி போட்டுருவாங்க.
ஆனால் எங்கே சிக்கல்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்வின்ஸ் பிறக்கிறாங்க இல்லைங்களா, ஐந்து மணி ஐந்து நிமிட இடைவெளியில் ஒரு ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஒன்று ஆண் பிறகுது, ஒன்று பெண் பிறகுது. அப்போ அந்த பதிமூணு நிமிடம் அடிபடுது ஆகும் இல்லையா உங்களுக்கு? ஆண் காலம் பெண் காலங்கிறது அங்கே சிக்கலாகிடுது இல்லைங்களா?
அடிபட்டு போச்சு.
அப்போ இதைத்தான் அவர் இந்த கேபி சிஸ்டம் கண்டுபிடிச்ச அவர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பாகுபடுத்தி பார்த்துருக்காரு. இல்லை இன்னும் கணக்கு இன்னும் துல்லியமாக வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு நட்சத்திர பகுதியை எண்பத்தோரு பாகமாக, அதாவது ஐம்பத்தி மூணு நிமிடத்தை எண்பத்தோரு பாகமாக டிவிஷன் எடுத்து, பழைய முறையில் இருக்காது, இவர் கண்டுபிடிச்சதுங்கிறது இல்லை, பழைய முறையிலே விம்சோத்தர முறைங்கிறதுல அது இருக்குது. அதைத்தான் அவர் வந்து இங்கே இன்னும் தெளிவாக பண்ணியிருக்கார்.
இன்னும் தெளிவாக பார்த்துருக்காரு.
அப்போ இதை வந்து நிறைய பேர் என்ன ஜோதிடர்கள் என்னன்னு, இப்போ இன்றைக்கி யூடியூப்லேயும் சரி இல்லை சேனல்களையும் சரி பேசக்கூடிய ஜோதிடர்கள் அத்தனை பேருமே இந்த ராசிக்கு தான் பேசிகிட்டு, என்ன தவிரன்னு வச்சுங்க, நூறு பேர் பேசுகிறோம் அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது பேர் ராசியை பற்றியே பேசுகிறாங்க. எது முக்கியம்? லக்னம் முக்கியம். அது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நான் வந்து நீயா நானால சொல்லியிருக்கேன். அன்னைக்கு இருந்த எல்லா ஜோதிடர்களும் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க. ராசிக்கு சொல்கிறது தவறு, பார்த்துருப்பீங்க.
ஆமாம், அந்த வீடியோவும் பார்த்தேன் நான்.
ராசிக்கு சொல்கிறது தவறு, லக்னம் சொல்கிறது தான் சரிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தாங்க, நிறைய பேர் பார்த்து ஒத்துக்கிட்டாங்க. ஆனாலும் தொடர்ந்து அதே தான் திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நானே வந்து ராசிக்கு ஒரு பலன் சொல்கிறேன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்கள் கேட்குறீங்க, ஏன் சார் ராசிக்கே சொல்கிறதுனா, நானும் ராசிக்கு சொன்னேன்னா என்னன்னா, நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம்ல. ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நீயா நானால நீங்கள் சொன்னீங்க ராசிக்கு பலன் சொல்கிறது தவறு, லக்னத்துக்கு சொல்கிறது தான் சரின்னு சொல்லி நீங்களே சொல்கிறீங்கன்னு கேட்கலாம் இல்லையா?
தவறு மறுபடியும் நீங்களே அந்த வேலையை பண்ணுறீங்களே.
அப்போ நானே எப்படி அந்த தவறு செய்கிறது?
இப்போ இல்லை சார், இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் ஒரு ராசி பார்க்குறீங்களே, கரெக்டான ராசி, அதுக்கு பலன் சொல்லுவீங்களே?
ம் ஆமாம், அதுதான் சொல்லுவேன்.
ஆ, அதான் கேட்குறேன். அப்போ நேரடியாக நான் வந்து உங்கள்கிட்ட நான் சந்தித்தேன்.
நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த ஜாதகங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ம்,
நான் என்னுடைய முறைப்படி தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஜாதகம் எழுதி கொடுத்துருக்கீங்க. ஆமாம், எங்களுக்கு ஒரு புக்லெட் மட்டும் கொடுக்குறீங்க நீங்கள்.
நான் ஜாதகங்களை ஆமாம், நான் ஒரு ஃபைல் மாதிரி நான் கொடுத்துட்றேன்.
ஆமாம்.
நான் கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒரு ஏழாயிரம் ஜாதகத்துக்கு மேலே கொடுத்துருக்கேன்.
பா, ஏழாயிரமா சார்?
ஏழாயிரம் ஜாதகத்துக்கு மேலே கொடுத்துருக்கேன். அவ்வளோ பேருக்கு நான் ஜாதகம் எழுதி கொடுத்துருக்கேன். அப்போ என்னென்னா, யாரும் இதுவரை மறுப்பே தெரிவித்ததில்லை. நான் கொடுக்குற எல்லா ஜாதகருக்கும் நான் இந்த விளக்கத்தை சொல்லி தான் கொடுப்பேன். சந்திரன் வந்து உங்களுக்கு பழைய முறைப்படியான கட்டமும் உண்டு, என்னுடைய முறைப்படியான கட்டமும் உண்டு அப்படிங்கிறத சொல்லி அவங்களுக்கு தெளிவுபடுத்தி தான் நான் கொடுக்குறேன். அதுக்கு நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது.
அதிலே நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு எழுபத்தி ரெண்டு கேள்வியா எழுபத்தெட்டு கேள்வி கேட்டு கொடுத்துருக்கீங்க.
எழுபத்தெட்டு கேள்வி கொடுப்பேன். ஆமாம்,
அதை நீங்கள் கேட்டாலும் நீங்கள் அதை அந்த ஜாதகத்தை பற்றி பதில் சொல்கிறீங்க.
இப்போ சொல்ல பரிகாரமே இல்லைன்ற நான் பரிகாரமாக எடுத்துக்கிறது இல்லை.
ஆமாம்.
தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பரிகாரத்தை எடுக்க மாட்டேன். ஏன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த விதியை மாற்றுங்கிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. உங்களுக்கு என்ன ஃபவுண்டேஷன் இருக்கோ அதன்படி தான் நீங்கள் செயல்படுவீங்களே தவிர அந்த ஃபவுண்டேஷன் மாறி உங்களால் செயல்பட முடியாது. ஒவ்வொரு கிரகங்களும் உங்களுக்கு என்ன பங்களிப்பை செய்திருக்குதோ நீங்கள் பிறக்கும்போது அதாவது அதனுடைய மாற்றத்துக்கு தகுந்த மாதிரியான செயல்பாடுகள் தான் நீங்கள் இருப்பீங்க. திடீர்னு உங்களுக்கு
இப்போ நடக்க போகிறது ஒன்றா தெரிஞ்சுக்கலாம், ஆனால் அதை மாற்றி அமைக்க முடியாது.
மாற்றி அமைக்கிறேன்னா நீங்கள் வேறு மாதிரி போகணும். வேறு மாதிரி எப்படின்னா தவநிலைக்கு போனால் மட்டும்தான் சாத்தியம். இந்த விதிகளை மாற்றணும், இந்த விதி சரியில்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய இந்த லௌகிக வாழ்க்கையை முதல்ல மாற்றணும். மாற்றி தவநிலைக்கு போயிருந்தீங்கன்னா தான் இந்த விதிகளை மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு. தவநிலைக்கு போகாமல் இந்த விதியை நீங்கள் அவ்வளோ எளிதாக நீங்கள் கோயில் போகிறதோ பரிகாரங்கள் செய்வதன் மூலமாகவோ ஒரு விஷயத்தையும் உங்களால் மாற்றி அமைக்க முடியாது.
பரியா
அதற்கு உங்களுடைய விதியிலேயே வழி இருந்தால் மட்டும்தான் நடக்குமே தவிர பரிகாரத்தினால் இங்கே மாற்றி அமைக்கவே முடியாது. இது எதுக்கு இதிகாசங்களே இருக்கு இல்லைங்களா? கடவுளே இறங்கி வந்து மனிதனாக பிறந்தாலும் அவர்களும் இந்த விதிக்கு உட்பட்டு தான் நடப்பார்கள் என்பதை பல இடத்துகளில் சொல்லியிருக்காங்க. அந்த உங்களுடைய விதியில் அதற்கான வாய்ப்பு இருந்தால்தான் சாத்தியம், வாய்ப்பு இல்லைன்னா சாத்தியம் இல்லை.
கண்டிப்பாக
இதைத்தான் எல்லா ஞானிகளும் சொல்லியிருக்காங்க, எல்லா ஞானம் தேடியிருக்காங்க. இப்போ எத்தனையோ ஞானிகள் வந்து நிறைய உபதேசம் பண்ணியிருக்காங்க. அது யாருக்கு போய் சேருமோ அவங்களுக்கு தான் போய் சேருமே தவிர எல்லாத்துக்கும் போய் சேரும். நம்ம வீடியோ போடுறோம், இவ்வளோ பேர் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தவறுதலாகலாம் பேச முடியாது. ஆயிரம் பேர் பார்த்தாலும் சரி, ஐநூறு பேர் பார்த்தாலும் சரி, நூறு பேரே பார்த்தாலும் சரி, நம்மளுடைய வேலை இதை பதிவு செய்கிறது, அவ்வளோதான். அந்த நோக்கத்தில் தான் நான் பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் அதிக பேர் நம்ம பார்க்குறாங்க அப்படிங்கிறது மிக மிக சந்தோஷம். இவர்களை போய் சேருகிறது ஆயிரம் பேர்னாலும் ஆயிரம் பேர்த்துக்கு நமக்கு போய் சேருங்கிற ஒரு சந்தோஷம்தான். அது இன்னும் வந்து நம்மளை வந்து இன்னும் உற்சாகப்படுத்தும் போது, இன்னும் அதிகமான பேர் வரும்போது இது சரியாக போய் சேரணும்.
கண்டிப்பாக
இப்போ இதனுடைய அடிப்படை நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறது தான்.
புரியுது
நீங்கள் என்ன லக்கணமோ உங்களுடைய கேரக்டர் இது, உங்களுக்கு இப்படியெல்லாம் செயல்பாடுகள் உண்டு, உங்களுடைய மனம் இப்படியெல்லாம் செயல்படும். இதை பக்குவப்படுத்தி சரிப்படுத்திக்கிட்டால் உங்களுடைய வாழ்க்கையை செழிப்பாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான்.
புரியுது சார், புரியுது புரியுது.
ஆமாம், இதனால தான் நான் வந்து இந்த ராசிக்கு பலன் சொல்கிறதில்லை. ராசி உங்களுடைய ராசி உண்மையானது அல்ல.
ஆமாம்,
ஏன்னா இப்போ இதை யாராலும் மறுக்க முடியாது. சந்திரன் வந்து பூமியினுடைய துணை கிரகம் அப்படிங்கிறத யாராலும் மறுக்க முடியாதுன்னா சயின்ஸ் வந்து நிரூபிச்சிருக்காங்க. ஆனால் ஜோதிடத்தில் இந்த விஷயத்தை
இப்போ அதுக்கும் ஊடால ஒன்று சின்னதாக ஒன்று ஓடிக்கிட்டு இருக்காம்ல இப்போ
அது என்னமோ
கூட நிலவை கூடயே இன்னொரு குட்டி நிலவுன்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப்பில் பார்த்தேன் நான்.
அப்படியா? ஓகே, அதில் நிறைய வரும்னு வச்சுங்களேன். இதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ நான் சொல்கிற இந்த சயின்டிஃபிக்கான விஷயங்களை இதை யாரும் மறுக்க முடியாது.
ஆமாம்மா, நீங்கள் இதை நீங்கள் ஸ்ட்ராங்காக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சதால தான் நீங்கள் இதை ராசிக்கிட்டே போகிறதில்ல.
ராசியே நான் போகிறதில்ல.
கரெக்ட்.
ஏன்னா அது உங்களுடைய உண்மையானது இருந்தால் தானே நான் அதை உங்களுக்கு சொல்லலாம். நான் அது தப்பாக இருக்கும்போது அதை நான் எப்படி சொல்கிறது அப்படிங்கிற காரணம் தான்.
ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா அதையும் சொல்கிறாங்க, சார் நான் தனுசு, இந்த கமெண்ட்லேயே நான் பார்த்தேன் நான், சார் நான் தனுசு ராசி தான், நீங்கள் சொல்கிறது அப்படியே எனக்கு இருக்குன்றாங்களே.
ம் இல்லை, அதுதான் சில பேருக்கு. அதான் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு இப்போ இந்த லக்னாதிபதி சொல்கிறோம் இல்லைங்களா, குரு அங்கே இருக்கலாம், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கலாம், எங்கேயோ கொஞ்சம் பொருந்தணும் சில பேர்த்துக்கு. அது எல்லாத்துக்கும் பொருந்தாது. நம்ம வந்து ஒரு நூறு பேரில் வந்து எண்பது பேருக்கு பொருந்துடக்கூடிய விஷயங்களை தான் நம்ம லக்னம்னு எடுத்துக்கிறோம் தவிர ஒரு இருபது பேர்த்துக்கு பொருந்தலாம். அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. லக்னாதிபதி
ஆனால் நேராக நீங்கள் ஜாதகம் பார்க்கும்போது அது கிளியர் கட் ஆகிடும்.
அது கிளியராக தெரிஞ்சிடும் இவங்க யாருங்கிறத நம்மளால் அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய ஐடியா. நிறைய பேர் வந்து ஆன்லைனில் வர்றாங்க. சரி, நீங்கள் வந்து எதுவாக இருந்தால் ஜா உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணுன்னா நீங்கள் ஆன்லைனில் வாங்க, தொடர்பு கொடுத்துங்க, சொல்லுறோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மாதிரியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் அவங்களுடைய ஜாதகத்தை பற்றி கேட்டுக்கிறாங்க, பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதையும் எடுத்துக்கிறோம் நம்ம.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
அப்போ நீங்கள் கேட்ட கேள்வி இப்போ ராசிக்கு ஏன் பதில் சொல்கிறதுன்னா இதுதான்.
ஆமாம், ஏன்னா அது ஏன்னா நிறைய இந்த இந்த தனுசில் தான் நிறைய வந்திருக்கு.
ஆமாம், ராசிக்கு சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி, ஏன் ராசி தனுசு ராசி அப்படின்னு சொல்லி போடுறாங்க அப்படிங்கன்னா அவங்க இதை
ம், தனுசு ராசி. ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு எனக்கு பொருந்ததுன்னு ஒருத்தர், எனக்கு பொருந்தலைன்னு ஒருத்தர்.
ம் இல்லை என்ன கேட்டிங்கன்னா லக்னங்கிறது தொண்ணூறு சதவீதமான பேருக்கு தெரியாது. அந்த அளவுக்கு மூடி மறைக்கப்பட்டிருக்கு இந்த யூடியூப்பும் சரி சேனலும் சரி. ஏன்னா காலையில் திறந்தால் உங்களுக்கு ராசி பலன் தானே எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்காங்க, ராசியை நோக்கி ராசி நோக்கி. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த ஜோதிடர் ராசிக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்காரோ, யூடியூப்பாக இருந்தாலும் சரி, ராசி பலனாக இருந்தாலும் சரி, சேனலில் இருந்தாலும் சரி, யார் சொன்னாலும் சரி, நிச்சயமாக அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டியிருக்கும். ராசி ஒரு லக்னம் முக்கியமாக ராசி முக்கியமானால் லக்னம் தான் முக்கியங்கிறது தான் அவர் சொல்ல முடியும். ஏன்னா ஜோதிடம் படித்தவங்களுக்கு லக்னம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்னு தெரியும், ராசி எந்த அளவுக்கு பொருந்துங்கிறது. லக்னத்திலிருந்து தான் ஒன்றாம் வீடு, ரெண்டாம் வீடு, மூன்றாம் வீடு, நான்காம் வீடெல்லாம் பிரிக்கப்படுதே தவிர ராசியிலேருந்து பிரிக்கப்படுறது இல்லை. ராசிங்கிறது தசாபுத்திகளை பிரிப்பதற்காக, உங்களுடைய எதிர்காலத்தை சொல்வதற்காக, அந்த தசாபுத்தி எடுப்பதற்காக அந்த நட்சத்திரம் முக்கியமாக எடுத்துக்கப்படுதே தவிர இதே இதையே லக்னமாக எடுத்துக்கிட்டு சொல்கிறதில்ல. அது எல்லா ஜோதிடருக்கும் தெரியும். ரொம்ப ரொம்ப குறைந்த விதமாக அடிப்படை ஜோதிடம் படித்தவங்களுக்கே கூட தெரியும், லக்னம் தான் ஒரு ஜாதகத்தை பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய விஷயங்களை எடுக்க முடியும். ஆ
இப்போது நீங்கள் இவ்வளோ கால்குலேஷன் பண்ணீங்க. இப்போ நீங்கள் பேசுனது வச்சு நான் சொல்கிறேன்.
ம் ம்
ஆல்ரெடி எனக்கு உங்களுக்கு நல்ல உங்களை பற்றி நான் அறிஞ்சவன் தெரிஞ்சவன்றதால நான் நிறைய வந்திருக்கேன், பார்த்துருக்கேன். பெரிய புக்ஸ் எல்லாம் இருக்குது. உங்கள் ரூம்ஸ் வந்து பார்த்தாலே அந்த கால்குலேஷன்லாம் நிறைய இருக்கும். நமக்கு அது புரியாது இல்லையா?
ஓகே,
அதில் இப்போ நீங்கள் இவ்வளோ கால்குலேஷன், சந்திரன் ஒரு டிகிரி, பூமி ஒரு டிகிரின்னு சொல்கிறீங்களே, இவ்வளோத்துக்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ காலம் ஆச்சு? நீங்கள் எல்லாத்தையும் வச்சுருக்கீங்களா கால்குலேஷன்லாம்?
எல்லாமே வச்சுருக்கேன், எல்லா எவிடன்ஸும் வச்சுருக்கேன். இந்த பஞ்சாங்கத்தில் எப்படி போட்டுக்கிட்டு இருக்காங்க, பஞ்சாங்கம் எப்படி கணிக்கப்படுது அப்படிங்கிறதும் வச்சுருக்கேன்.
ம்
எங்கெங்கே மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறதையும் டீட்டெயில்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நூறு வருட இந்த பிளான் பொசிஷனுடைய காரண காரியங்களை எடுத்து வச்சுருக்கேன். எது எது எங்கெங்கே எப்படி எப்படி அப்படிங்கிறத குறித்து வச்சுருக்கேன். இந்த வக்ரன்னு ஒன்று போட்டுக்கிட்டு இருக்கோம்ல, பதிவு செஞ்சுட்டு இருக்கோம்ல, இந்த வக்ரன் போடுறதே தவறு.
கிரகங்கள் பின்னோக்கி செல்லுது அப்படிங்கிறது தவறு. கிரகங்கள் பின்னோக்கி செல்லாது. எந்த கிரகமும் சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா பின்னோக்கி செல்லாது. அது அது அதனுடைய பாதையில் போய்கிட்டு இருக்கும். பூமியினுடைய பார்வைக்கு தான் அது பின்னோக்கி போகிற மாதிரியாக இருக்குதே தவிர எந்த கிரகமும் வக்ரம் அடைகிறதில்லை.
பூமியோட பார்வைக்கு அது மறைஞ்சிடுது,
மறையுது, மறைஞ்சு தெரிகிறத வந்து வக்ரம்னு சொல்கிறாங்க.
அவ்வளோதான். அப்படி தானே?
அது அது அந்த ஒரு மிஸ்டேக் ஒன்று இருக்குது. அது வக்ர நிலையில் இருந்தால் பலன் தராது அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் சரி செய்யக்கூடிய கட்டாயம் இருக்குது. ஏன்னா இப்போ அந்த சொல்கிறாங்க இல்லைங்களா, ஜோதிடம்லாம் பொய் அப்படின்னு சொல்கிறாங்க, நிறைய பேர் கருத்து சொல்கிறாங்க. ஆனால் இது மிகப்பெரிய சயின்ஸ், இது மிக அற்புதமான கணிதவியல் இது. அதில் அந்தந்த காலத்துக்கட்டத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து அதை மெருகேற்றி, அதாவது அங்கங்கே என்னென்ன தவறுகள் இருக்கோ அதெல்லாம் சரி பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அந்த லக்னங்கிறத உங்களுக்கு வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னா ஒரு பதினாறாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் அந்த லக்னங்கிறத இம்பார்ட்டண்ட்டுங்கிற புரிஞ்சிருக்காங்க. பூமி மையத்தில் இல்லை, சூரியன் தான் மையத்தில் இருக்குது அப்படிங்கிறதுல தான் அந்த மாற்றங்களே லக்னங்கிற அடிப்படை வந்துடும். அதற்கு முன்பாக நாடி ஜோதிடம் பூராமே உங்களுக்கு லக்னமே போட மாட்டாங்க. லக்னமே கிடையாது நாடி ஜோதிடத்தில். இருக்கிற கிரக நிலையை வைத்து தான் பலன் சொல்லப்படும். ஸோ அந்த மாதிரி தான் எடுத்துக்குவாங்க. அதனால் அதற்கு பிறகு வந்து இந்த லக்னம்னு ஒன்று போட்ட பிறகு தான் இம்பார்ட்டண்ட், உங்களுடைய உங்களை மட்டும் ந நேரடியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. இதற்கான உழைப்புகள் நிறைய இருக்குது. இப்போ நான் வந்து எவ்வளோ எவிடன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு தவறுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, சந்திரன் மட்டும் ஜோதிடத்தை தவறாக நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற சொல்கிறோம் இல்லைங்களா. அப்போ இதற்கெல்லாம் வந்து எங்கெங்கே தவறு இருக்குது, எப்படி தவறாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ நீங்கள் கேட்ட மாதிரியாக என்னை நோக்கி எவ்வளோ கேள்வி கேட்க முடியும் அப்படின்னு நானாக வந்து ஒரு கேள்வி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஒரு எண்ணூறு கேள்விகள் என்னை நோக்கி கேட்க முடியும்.
இது சம்மந்தமாக
இது சம்மந்தமாக
நீங்கள் இதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கீங்க.
ப்ரிப்பேர்டாக இருக்கேன் நான். இப்போ இல்லை, பன்னெண்டு வருடமாக ப்ரிப்பேர்டாக இருக்கேன். ஆனால் பொறுமையாக இருக்கேன். என்ன காரணம் தெரியுங்களா? நம்ம நோக்கி வந்து வரணும் முதல்ல. நான் பண்ண அந்த ஆராய்ச்சி வந்து இப்போ அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஆரம்பித்து பதினாலில் கம்ப்ளீட் பண்ணி பதினாலுலேருந்து இன்ன வரைக்கும் நான் அந்த ஜாதகம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். எந்த உங்களுடைய உண்மையான நட்சத்திரப்படி நான் பலன் சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த பலன் வந்து நடக்குது நடக்கலைன்னு யாரும் சொல்லலைங்கிறது தான் என்னுடைய பெரிய இது. ஏன்னா இந்த கால அவகாசம் வேணும் நமக்கு. இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து வரலாம், யாரோ பத்து வருஷம் கழித்து வரலாம், இருபது வருஷம் கழித்து கூட வரலாம், அல்லது என்னுடைய காலத்துக்கு அப்புறம் கூட யாரும் இந்த கேள்வி கேட்கலாம். அதற்கு என்ன ஆன்சர் கொடுக்குறது அப்படிங்கிறதையும் நான் வந்து அங்கே ப்ரிப்பேர்டாக இருக்கேன் நான். அப்படிங்கும்போது எனக்கு வந்து எந்த விதமான பயமும் இல்லை. காரணம் என்ன, இது வந்து இதெல்லாம் கேட்க முடியும். நம்ம ஒன்று தவறுன்னு சொல்லும்போது இதுக்கெல்லாம் கேள்வி வரும். இந்த கேள்விகள் வந்தால் எப்படி நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறது நான் ப்ரிப்பேர்டாக இருக்கேன். இது என்னமோ எனக்கு இருக்கிற மாதிரி நான் கண்டுபிடிச்ச மாதிரிலாம் நான் சொல்லிட முடியாது.
காலம் என்ன இதற்கு அனுபவிச்சிருக்கு, அவ்வளோதான். நமது முன்னோர்கள் வந்து இதற்காக எவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருடமாக அந்த ஜோதிடங்கிறது பயணிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ செல்ஃபோன் சொன்னீங்களே, அது மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம், செல்ஃபோன் தான்.
செல்ஃபோனில் வந்து அன்னன்னைக்கு அப்டேட்டு வேறு வர நிறைய விஷயங்களை கொண்டு அதுக்குள்ளே எப்படி கொண்டு வரலாங்கிற பார்க்குறாங்களே, அது மாதிரியாக ஜோதிடத்தில் இதற்கு முன்பு இருந்த முறைகள்லேருந்து இன்னும் கொஞ்சம் மாறுபட்டு, இன்னும் கொஞ்சம் தெளிவாக, இன்னும் துல்லியமாக, இன்னும் சரியாக கொண்டு போகணுங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
ஒவ்வொரு வெர்ஷன் மாறி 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 வரா மாதிரி இன்றைக்கி
அதற்கு காலம் நம்மளை அனுமதிச்சிருக்கு. காலம் என்னை கருவியாக பயன்படுத்து அப்படி தான் சொல்லணும்.
பயன்படுது.
அதே மாதிரி ஜோதிடத்தில் பெரிய பெரிய ஞானத்தில் உள்ளவங்கெல்லாம் அவங்க வகுத்த பாதையில் தான் நம்ம பயணிக்கிறோம். அவங்க சொல்லலைன்னா நம்ம இங்கே தொண்ணூற்றி ஒன்றுன்னு எங்கே போகிறது?
ஏற்கனவே தொண்ணூறு வைக்கணும்ல.
அவங்க சைபர்லேருந்து தொண்ணூறில் கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. நம்ம தொண்ணூற்றி ஒன்றுன்னு நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் தொண்ணூற்றி ரெண்டுக்கு போகணும் இல்லையா?
கண்டிப்பாக
அந்த தொண்ணூற்றி ஒன்றுங்கிற ஸ்டெப்பை நான் எடுத்து வைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு சரியாக போய் கிடைக்கணும், எல்லாத்துக்கும் போய் கிடைக்கணும். ஜோதிடங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம், சரியாக போகணும்.
சரி, எல்லாருக்கும் போகணும், ஆனால் சரியாக போகணும்.
ஏன்னா பரிகாரங்களை வந்து நீங்கள் ஒரு ஒரு மதத்தை சார்ந்தவங்களுக்கு சொல்லிட சொல்லிடலாம். உலகத்தில் வந்து பல மதத்தை சார்ந்தவங்க இருக்காங்க, பல மனிதர்கள் இருக்காங்க. எல்லோருக்கும் வந்து இந்த ஜோதிடங்கிறது சரியாக போய் சேரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கணுமே தவிர குறிப்பிட்ட ஒரு மதத்தைக்கோ குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் இருக்கக்கூடாது. அதனால் ஏன்னா பூமத்திய ரேகையிலேருந்து ஒரு இருபது டிகிரி இருபத்தஞ்சு டிகிரிக்குள்ளே மேலேயும் கீழேன்னு வச்சுக்கலாம், ஒரு ஐம்பது டிகிரிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் அந்த ஜோதிடம் போய் சரியாக சரியாகவும் இருக்கும், சரியாகவும் போய் சேரும். அதற்கு மேலேயும் அதற்கு கீழே இருக்கிறவங்களுக்கு இது சரியாக அவங்களுக்கு சேராது, சரியாக இருக்காது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கதிர்வீச்சுகள்லாம் அந்த மையத்தை நோக்கி தான் அதிகமாக இருக்குமே தவிர மேலேயோ கீழேயோ வந்து கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அப்போ அந்த மனிதர்களுடைய வாழ்வியல் முறைகள்லாம் வித்தியாசமாக இருக்கும், நம்மளை மாதிரியாக இருக்காது. இந்த தேடுதலுங்கிறதும் ஆராய்ச்சிகளுங்கிறதும் பெரும்பாலும் எந்த பகுதியில் நடந்ததுன்னா இந்த பூமத்திரையிலேருந்து ஒரு இருபத்தஞ்சி டிகிரிக்கு கீழே, இருபத்தஞ்சி டிகிரிக்கு மேலே, இந்த ஐம்பது டிகிரிக்குள்ளே தான் இத்தனை ஆராய்ச்சிகளும் இத்தனை கண்டுபிடிப்புகளும். தொண்ணூறு சதவீதம்னு வச்சுங்களேன், பத்து சதவீதம் மேலே யாராவது இருக்கலாம். ஆனால் தொண்ணூறு சதவீதமான கண்டுபிடிப்புகளும் ஆராய்ச்சிகளும் போர்களும் வெற்றிகளும் தோல்விகளும் எல்லாமே எங்கே நடக்குதுன்னா இங்கே தான். காரணம் இந்த கிரகங்களுடைய ஈர்ப்பு ஆளுமே இந்த மையத்தை நோக்கி இருக்கிறதுனால படுது.
ஆளுமை அங்கே தான் இருக்குது.
அதனால தான் நம்மளுடைய ஆராய்ச்சி நம்ம தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.
அது மக்களுக்கு போய் சேரணுங்கிறது தான் நம்மளுடைய விருப்பம்.
சரி,
அதற்காக தான் இவ்வளோ வீடியோஸை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம்.
எனக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டீங்க. அதாவது வந்து ராசிக்கு ஏன் நான் பலன் சொல்ல மாட்டேன் அப்படின்றதுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டீங்க.
ஆமாம், ஓகே. சொல்கிறதில்ல அப்படிங்கிறது ஒரு காரணத்தை கொடுத்தாச்சு.
சரி சார், அடுத்தது சார்
மகரம் தான், மகர லக்னம், விதுரரை சந்திப்போம்.
மகர லக்கணம். ஓகே.